எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி paneer butter masala எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்பவே ஈஸி. இது வந்து நம்ம வீட்டில் இருக்க சின்ன சின்ன பொருள் வச்சு நம்ம செஞ்சிடலாம். எல்லா பொருளும் தேவைன்னு இல்லை. பட்டர் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். பட்டர் மெல்ட் ஆகிற டயத்தில் நம்ம பன்னீரை வந்து நல்லா சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த சைஸுக்கு தேவைப்படுதோ அந்த சைஸுக்கு கட் பண்ணிக்கோங்க. இப்போ பட்டர் நல்லா மெல்ட் ஆனதுக்கப்புறமா நான் பன்னீர் வந்து இந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்திருக்கேன், சேர்த்துக்கலாம். இது வந்து இந்த அளவுக்கு ப்ரௌனாக ஃப்ரை பண்ணி எடுத்தோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஓரளவுக்கு ஃப்ரை பண்ண வேண்டாம், நல்லா ப்ரௌனாக வர அளவுக்கு ஃப்ரை பண்ணிக்கலாம். ஒரு கிராம்பு, பட்டை, அதுக்கப்புறமா பிரியாணி இலை, பெரிய சைஸ் வெங்காயம் வந்து மூணு சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். தக்காளி வந்து ரெண்டு எடுத்துக்கிட்டேன். இந்த அளவுக்கு சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வரணும். நமக்கு வந்து பட்டர் மட்டும் சேர்த்தோம். இப்போ கொஞ்சம் நெய் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நெய் வந்து இல்லாதவங்க எண்ணெய் கூட சேர்த்துக்கோங்க. இப்போ பட்டரு இது இல்லைன்னா நம்ம எண்ணெயிலையும் கூட செய்யலாம். ரொம்ப திகட்டுது அப்படின்றவங்களுக்கு வந்து பட்டர் வந்து அதிகமாக சேர்க்க வேண்டாம். இப்போ வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இதெல்லாம் வதங்கி வர்றதுக்கு இந்த அளவுக்கு பொடியாக வந்து தக்காளி நறுக்கி வச்சுக்கணும். இது வந்து நான் ரெண்டே ரெண்டு தக்காளி கொஞ்சம் பெரிய சைஸ் எடுத்திருக்கேன். இப்போ வந்து இந்த அளவுக்கு நல்லா மசிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து அரைச்சி ஊற்ற போகிறதில்ல. அதுக்கு பதிலாக ஒரு கப்பு தயிர், மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், குழம்பு மிளகாய்த்தூள் நம்ம வீட்டில் நார்மலாக இருக்கிறது. இன்னும் டேஸ்ட் அதிகமாக வரணும்னா சீரகத்தூளும் நீங்கள் வந்து சீரகத்தூளும் கரம் மசாலாவும் சேர்த்திங்கன்னா இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும், சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா இப்போ இது கூட சேர்த்து நல்லா ஓரளவுக்கு வதங்கி வந்தால் போதும். தயிருன்றனால ரொம்ப வந்து இது பண்ணக்கூடாது. இந்த அளவுக்கு வதங்கி இந்த அளவுக்கு வந்து ஓரளவுக்கு நிறம் மாறி கொண்டு வரும்போது நம்ம வந்து பன்னீர் சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே பன்னீர் வந்து ஃப்ரை பண்ணி வச்சனால ரொம்ப நேரம் வதங்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ மசாலா நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம பன்னீர் சேர்த்துக்கிட்டா போதும். இது வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நம்ம நல்லா பெரட்டி கொடுத்தா போதும். இது வந்து சப்பாத்திக்கெலாம் ரொம்பவே நல்லா இருக்குங்க. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நமக்கு என்ன இருக்கோ அதை வந்து நம்ம வச்சு செய்யும்போது டேஸ்ட்டு நல்லா தான் வரும். கரெக்டாக அந்த வெங்காயம் தக்காளியெலாம் வதங்குறத பொறுத்து தான் இருக்குது. இப்போ கடைசியாக நம்ம வந்து கொத்தமல்லி தூவி இறக்கிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்ம paneer butter masala ரொம்பவே ஈஸியாக ரெடி பண்ணிட்டோம். இது வந்து சப்பாத்திக்கும் அவ்வளோ நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இதை வந்து வீட்டில் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. செஞ்சு கொடுத்துட்டு மறக்காமல் கமெண்ட்டில் வந்து எனக்கு சொல்லுங்கள். இது இது வந்து சப்பாத்திக்கு வந்து நம்ம செஞ்சு கொடுக்கும்போது ஒரு ஒரு சப்பாத்தி சாப்பிட்ற குழந்தைங்க கண்டிப்பாக ரெண்டு மூணுன்னு வாங்கி சாப்பிடுவாங்க. அவ்வளோ நல்லா இருந்துச்சு. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கணுமா? பிடிச்சா like, share, subscribe. Bye. Next வீடியோவில் பார்க்கலாங்க.